உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நிகழ்ந்த கோர விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்த நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநிலம் மோதிஹாரி என்ற இடத்தில் இருந்து இரட்டை அடுக்கு சொகுசு பேருந்து ஒன்று டெல்லி நோக்கி சென்று கொண்டிருந்தது. இன்று காலை உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் அருகே டெல்லி விரைவுச் சாலையில் சென்றபோது பால் சுமையுந்து மீது பேருந்து அதிவேகத்தில் மோதியது. இந்த விபத்தில் பேருந்து அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த விபத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்த பத்தொன்பது பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருகிறது. விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.